நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருமே அப்பாயின்மெண்ட்ஸ் வாங்கி பார்க்கும்போது எங்களுக்கு எந்த ஊரில் தொழிலமையும், எந்த ஊரில் உத்தியோகம் நடக்கும், உள்நாட்டிலா வெளிநாட்டிலா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இந்த விஷயம் தெரியாமல் தான் நாம் நிறைய ப்ராசஸை தப்பாக பண்ணிகிட்டு இருப்போம். அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் கட்டம் பார்க்கும்போது ராசி கட்டம்னு ஒன்று இருக்கும், நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்கும். ராசி நவாம்சம் எல்லாருமே ராசியை பார்த்து தான் பலன் சொல்லுவான், நவாம்சத்தை பார்த்து யாரும் பலன் சொல்ல மாட்டான். அப்போது நவாம்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய அம்சம். நாம் எந்த அம்சத்தை அனுபவிக்க போகிறோமோ அதை சொல்கிறது தான் நவ அம்சம். அப்போ ராசி கட்டத்தில் எந்த மாதிரி கிரகங்கள் இருந்தால் என்ன மாதிரி உத்தியோகம் தொழில் நம்ம எங்கே பார்ப்போம், நவாம்சத்துலேயும் போய் பார்க்கணும். அப்போ அதை பார்த்தா தான் அதுக்குண்டான ப்ராசஸை நம்ம கரெக்டாக சொல்ல முடியும். அதே மாதிரி ஒரு ஜாதகம் பார்க்கும்போது சரலக்னம்னா என்ன, ஸ்திரலக்னம்னா என்ன, உபயலக்னம்னா என்ன, இது எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். மேடம் நான் சரலக்னத்தில் தான் பிறந்திருக்கேன், நான் உபயலக்னத்தில் தான் பிறந்திருக்கேன், நான் ஸ்திரலக்னத்தில் தான் பிறந்திருக்கேன். இன்றைக்கி எல்லாருமே நார்மலாக சொல்லக்கூடியவளாக போயிட்டா, ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியுது. அப்போது தொழிலை குறிக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடம் தான். உங்கள் லக்னம் எங்கே இருக்குன்னு பாருங்கள், அதில் லான் போட்டிருக்கோம், அதுலேருந்து அப்படியே எண்ணிண்டே வந்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம் வரும். உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய 10ஆம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் நீங்கள் சொந்த வீட்டில், சொந்த நாட்டில், நீங்கள் எந்த நாட்டில் பிறந்திருக்கீங்களோ அந்த சொந்த நாட்டில், உங்கள் சொந்த மாநிலத்தில் நீங்கள் சொந்தமாக தொழில் செய்யலாம், உத்தியோகம் பார்க்கலாம். அந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஒன்றும் இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு மிதுன லக்னம்னு எடுத்துக்கோங்க. மிதுன லக்னத்துக்கு 10ஆம் அதிபதி யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். அப்போ 10ஆம் அதிபதி குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீனம் தான் 10ஆம் இடமா வரும். அந்த இடத்தில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியாக இருப்பார். அப்போ 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பழமொழி. அப்போ 10ல் ஒரு கிரகம் வந்து ஆட்சி பெற்றுட்டாலும் சரி, உச்சம் பெற்றுட்டாலும் சரி, அந்த இடத்துல போய் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அமர்ந்துட்டா அவர் உச்சமாயிடுவார், குரு பகவான் அமர்ந்துட்டா ஆட்சி ஆயிடுவார். அந்த மாதிரி இருந்துட்டா நீங்கள் உங்கள் சொந்த ஊர்லேயே, நிறைய பேர் வந்து பாருங்க, இப்போ இந்த ஜாதகர் இந்த ஊரில் இருக்காரு, இவர் பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறாரு, இந்த ஊரில் தான் பிறந்தார், இந்த ஊரில் தான் தொழில் செய்கிறார், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுறோம். நாங்கள் தொழிலுக்காகவும் உத்தியோகத்திற்காகவும் வருமானத்திற்காகவும் பொருளாதாரத்துக்காகவும் அந்நிய தேசத்தில் போய் அல்லல் பட்டுன்னு இருக்கோம் மேடம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்துட்டா நீங்கள் உங்கள் சொந்த ஊரில் சொந்த மாநிலத்திலேயே சொந்த தொழில் பண்ணி மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய 10ஆம் அதிபதி இப்போ நவாம்சத்துக்கு போயிடுங்க.
நவாம்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஸ்திரராசி, உபயராசி அப்படின்னு ரெண்டு இருக்கும். இன்னொன்று சரராசின்னு இருக்கும். அது கரெக்டாக பார்த்தெல்லாம் தெரிஞ்சிடும். அப்போ அந்த உங்களுடைய நவாம்சத்தில் ஸ்திரராசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் அமர்ந்துருச்சு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சொந்த ஊருக்கு அருகில் போய் தொழில் செய்வீங்க. இப்போ நான் நாமக்கல்ல இருக்கேன், என்னோடய பக்கத்து ஊர் வந்து பார்த்தீங்கன்னா சேலம், ராசிபுரம் இந்த மாதிரி ஊர்களில் இருக்கும் இல்லையா? அப்போ என்னோடய சொந்த ஊரை விட்டுட்டு கொஞ்சம் பயணம் பண்ணி நான் பக்கத்து ஊரில் போய் தொழில் செய்வேன். சொல்லுவாங்க, சார் கொஞ்சம் பயணம் பண்ணி போய் தொழில் பண்ணுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சொந்த ஊரில் இல்லாமல் ஒரு 10 கிலோமீட்டர் பயணம் பண்ணி தொழில் பண்ணுங்க, தொழில் ஆக ஓகன்னு வரலாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களுடைய 10ஆம் அதிபதி நவாம்சத்தில் ஸ்திரராசியில் அமர்ந்துட்டா சொந்த ஊருக்கு பக்கத்து ஊரில் போய் தொழில் செய்யலாம். இதே உபயராசியில் போய் உங்கள் 10ஆம் அதிபதி அமர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, சில காலம் உபயம் அப்படின்னா போயிட்டு வர்றதுன்னு அர்த்தம். சில காலம் வெளியூர்லேயும் சில காலம் உள்ளூர்லேயும் நீங்கள் வந்து தொழில் செய்வீங்க. இந்த சரராசிக்காரங்களுக்கு வந்து இந்த உபயராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜாதகம் பார்க்கும்போது பலன் கரெக்டாக சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வேலை செய்யாது. கொஞ்ச காலம் உள்ளூராக இருக்கும், கொஞ்ச காலம் வெளியூராக இருக்கும். இந்த உபயராசி உபய லக்னக்காரங்களுக்கு பலன் சொல்லும்போது பார்த்து பார்த்து பலன் சொல்லுவோம். ஏன்னா ஏதாவது ஒரு விதத்தில் தப்பாக போயிடும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவே ஒருத்தர் சரராசியில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சரம் அப்படின்னா தூரம்னு அர்த்தம். உங்களுடைய 10ஆம் அதிபதி நவாம்சத்தில் சரராசியில் போய் உக்காந்துட்டா அயலூரில் போய் நீங்கள் அயலூர்லேயும் அயல் மாவட்டத்திலையும், அதாவது வெளிநாடு போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உத்தியோகம் அமையும், தொழில் அமையும். அப்போ ஒருத்தருடைய நவாம்ச ராசி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்சம் பெற்றுடுச்சு அப்படின்னாவே உங்களுடைய ஜாதகம் அருமையாக வேலை செய்யும். சிரராசியில் இருந்துட்டா வெளிநாட்டில் போய் வேலை செய்வாங்க, சரராசியில் இருந்தாலும் போய் செய்வாங்க, உபயராசியில் இருந்துட்டா போயிட்டு வர தூரத்தில் தான் தொழில் செய்வாங்க. அப்போது இந்த ஸ்திரம், சரம், உபயம் இந்த விஷயங்களை பார்த்துட்டோம் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் இந்த ஊரில் தான் தொழில் செய்வீங்க, உள்ளூரில் தான் தொழில் செய்வீங்க, வெளியூரில் தான் தொழில் செய்வீங்க, வெளிநாட்டில் தான் தொழில் செய்வீங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம அழகாக சொல்லிடலாம். ராசியை வச்சு ஒரு பலனை சொல்ல முடியாதவா நவாம்சத்தை போயிட்டு உங்களோட 10ஆம் அதிபதி நவாம்சத்தில் எந்த இடத்துல இருக்காருன்னு பாருங்கள். உங்கள் குழந்த, உங்கள் ஹஸ்பண்டு, உங்கள் வீட்டில் இருக்கிறவா இந்த மாதிரி தொழிலை தான் பண்ணுவாள், இல்லை மாற்றுக்கிறதே இல்லை. நன்றி, நமஸ்காரம். எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என்னுடைய அப்பாயின்மெண்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் 9585975497. எல்லாம் சித்தியாகட்டும். வாழ்க வளமுடன்.